உங்களுக்கு தெரியுமா? ஏறக்குறைய 50 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க நம்ம விவசாயத்தில் பூச்சிக்கொல்லி மருந்து பயன்பாடுகள் அதிகரித்து. இதோட விளைவாக 20 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு ஸ்டடி சொல்லிச்சு, குடிக்கிற தாய்ப்பால்லையே பூச்சிக்கொல்லி மருந்து வந்துடுச்சு, கலந்துடுச்சுன்ற அளவுக்கு வந்துடுச்சு. ஸோ நம்ம ரசாயன உலகத்தில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதிகப்படியான ரசாயன பயன்பாட்டில் தான் நம்ம இருக்கிறோம். ஆர்கானிக்குன்னாலே அது ஆர்கானிக் கிடையாது. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், அந்த விதையே மரபணு மாற்றப்பட்ட விதையை தான். சரிங்களா? சரி, இவ்வளோ பிரச்சனைக்கு நடுவில் இந்த தேவையில்லாத food colouring, artificial colouring, colouring agent இதெல்லாம் நமக்கு தேவையாங்க? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அது போட்ட பொருட்களை இங்கே அதிகமாக விளம்பரப்படுத்தப்படுகிறது, மக்களாலும் அதிகமாக நுகரப்படுகிறது. கண்டிப்பாக இது நல்லதுக்கு இல்லை. நல்லா அதில் எதாவது நல்லதுன்னு இருந்தால் எனக்கு சொல்லுங்கள். ஓகே, ஒரே ஒரு சின்ன எக்ஸாம்பிள், ஆரஞ்சு பழத்தை புழிஞ்சால் அந்த ஜூஸ் ஆரஞ்சு கலரில் இருக்கும். ஓகே, அதே ஆரஞ்சு கலரில் ஒரு பாட்டிலில் அடைச்ச ட்ரிங்க் ஆரஞ்சு பழத்தோட தானா? சொல்லுங்கள்.